ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பேட்மிண்டன் விளையாடுறீங்களா? அப்போ இத கேளுங்க. உங்க மணிக்கட்டை பாதுகாத்து நல்லா விளையாடணும்னா இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ராக்கெட்ட ரொம்ப இறுக்கமா பிடிச்சு வச்சுக்கிட்டா அதுக்குள்ள கை வலி வந்துரும். லூசா பிடிச்சுக்கிட்டாதான் மணிக்கட்டு வலி வராது. போர் ஹேண்ட் பேஹேண்ட்ல கிரிப் மாத்தணும் தெரியுமா? கத்துக்கணும். இல்லன்னா டென்னிஸ் எல்போ மாதிரி மணிக்கட்டு வலி வரும். பேட்மிண்டன்ல ஒரே மாதிரி அடிக்கடி மூவ்மெண்ட் பண்ணதால டெண்டிடிஸ் மாதிரி பிரச்சனைகள் வரும். அதிகமா விளையாடுறதா வர்ற காயங்க தெரியுமா? பேட்மிண்டன்ல வர்ற பிரச்சனைகளை 60 to 75% இதுதான். முங்கைய வலுவா வச்சுக்கணும், அது ரொம்ப முக்கியம். ஸ்ட்ரிங் டென்ஷன் அதிகமா இருக்கிற ராக்கெட்டா அது ஷாக் அப்சார்ப் பண்ணாது, மணிக்கட்டுக்கு அதிக ஸ்ட்ரெஸ் கொடுக்கும். ஓய்வு ரொம்ப முக்கியம். நல்லா விளையாடினா 48 மணி நேரம் உடம்புக்கு ஓய்வு கொடுக்கணும். வலி வந்தா அரை நிமிஷத்துல ஐஸ் வைக்கணும். அப்போதான் வீக்கம் 30% குறையும். மணிக்கட்டு காயத்தை 40% குறைக்கணுமா? முங்கைக்கு எக்ஸசைஸ் பண்ணுங்க, நல்லா வார்ம் அப் பண்ணுங்க. இது ரெண்டும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். பாதுகாப்பா விளையாடுங்க, சூப்பரா ஸ்மேஷ் அடிங்க.